வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சரஸ்வதி கலைவாணி, கலைகளுக்கு அதிபதி. இந்த தெய்வம் இல்லை என்றால் உலகத்தில் வேதங்கள், சாஸ்திரங்கள், ஆகமங்கள், புராணங்கள், பாகவதம், பகவத்கீதை இப்படி எதுவுமே இருக்காது. அத்தனைக்கும் காரணம் கல்வி. அந்த கல்விக்கு அதிபதி வாணி. அந்த வாணியை பற்றி சிந்திப்போம். அந்த வாணியை பற்றிய பாடலை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். ஒவ்வொருவரும் நேரம் அதற்காக ஒதுக்கி மனனம் செய்யுங்கள், கேட்டு பாருங்கள். நன்மையாக தெரிந்தால் பிறருக்கு பகிருங்கள். நல்லதை பகிர்ந்து நலங்களை அடையுங்கள். வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. கல்வி கலைகளாக ஞான வடிவமாக என் மனதில் எழுந்தருள்வாய் நீ. கல்வி கலைகளாக ஞான வடிவமாக என் மனதில் எழுந்தருள்வாய் நீ. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. என்னுள் எழுந்தருள்வாய் நீ. வெள்ளை தாமரையில் அமர்ந்தவளே வெண்பட்டாடையினை தரித்தவளே. வெள்ளை தாமரையில் அமர்ந்தவளே வெண்பட்டாடையினை தரித்தவளே. வெண் ஸ்படிக மாலையை பிடித்தவளே வெண் ஸ்படிக மாலையை பிடித்தவளே. வெண் அன்ன வாகனம் ஏறி வருபவளே. வெண் அன்ன வாகனம் ஏறி வருபவளே. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. கல்வி கலைகளாக ஞான வடிவமாக என் மனதில் எழுந்தருள்வாய் நீ. கல்வி கலைகளாக ஞான வடிவமாக என் மனதில் எழுந்தருள்வாய் நீ. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. என்னுள் எழுந்தருள்வாய் நீ. மலையருவி நதி நிலமென உயிர்களாய் உலகை படைத்தவர் பிரம்மா. மலையருவி நதி நிலமென உயிர்களாய் உலகை படைத்தவர் பிரம்மா. ஆய கலைகளை படைத்தது நீயம்மா. உலகின் ஆய கலைகளை படைத்தது நீயம்மா.
கலைகளை படைத்தது நீயம்மா நான்முகன் தேவியே நாரதன் தாயே நான்முகன் தேவியே நாரதன் தாயே. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. கல்வி கலைகளாக ஞான வடிவமாக என் மனதில் எழுந்தருள்வாய் நீ. கல்வி கலைகளாக ஞான வடிவமாக என் மனதில் எழுந்தருள்வாய் நீ. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. என்னுள் எழுந்தருள்வாய் நீ. எண்ணும் எழுத்தும் நீயம்மா அதை கண்ணும் கருத்துமாய் தருபவள் நீயம்மா. எண்ணும் எழுத்தும் நீயம்மா அதை கண்ணும் கருத்துமாய் தந்தவள் நீயம்மா. வேத ஆகம சாஸ்திரங்கள் நீயம்மா. வேத ஆகம சாஸ்திரங்கள் நீயம்மா. இனி என் வம்ச வாரிசுக்கு தந்தருளம்மா. இனி என் வம்ச வாரிசுக்கு தந்தருளம்மா. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. கல்வி கலைகளாக ஞான வடிவமாக என் மனதில் எழுந்தருள்வாய் நீ. கல்வி கலைகளாக ஞான வடிவமாக என் மனதில் எழுந்தருள்வாய் நீ. வாணி கலைவாணி வீணை ஏந்தி என்னுள் எழுந்தருள்வாய் நீ. என்னுள் எழுந்தருள்வாய் நீ.